வணக்கம் நண்பர்களே. வேலூர் மாவட்டம் ஒடுகத்தூர் அருகே தென்புதூர் கிராமத்தைச் சேர்ந்த ஆனந்தன் என்பவர் கட்டிடத் தொழிலாளியாக வேலை பார்த்து வந்தார். இவர் பெரிய நகரங்களுக்கு சென்று கட்டுமான பணிகளை செய்து வந்தார். ஆனந்தனுக்கு முப்பத்தி மூணு வயதாகிறது. இன்னும் திருமணம் ஆகவில்லை. திருமணம் ஆகாததால் மன அழுத்தத்தில் இருந்து வந்த ஆனந்தன் வீட்டிற்குள் திடீரென்று சென்று தாய்ப்பால் போட்டுக்கொண்டார். போட்டவர் திரும்ப வரவில்லை. என்ன நடந்தது என்பதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற நியூஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கு திருமணம் என்பது நல்ல சம்பாதித்து நல்ல வேலையில் உள்ளவர்களுக்கு எளிதாக நடப்பது இல்லை. நன்கு படித்திருக்க வேண்டும், நல்ல வேலையில் இருக்க வேண்டும். நன்கு வேலையில் இருந்தாலும் நன்றாக படித்திருந்தாலும் குடும்பம் எப்படி, அழகானவரா என்று பல விஷயங்களை இன்றைக்கு பெண் வீட்டார் பார்க்கிறார்கள். அக்காள் தங்கையுடன் பிறந்தவரா இல்லை, அது அது ஒரு மாதிரியாகவும், ஒரே பையன் என்றால் ஒரு மாதிரியாகவும் பெண் வீட்டார்கள் பார்க்கிறார்கள். நிறைய சொத்து, நல்ல படிப்பு, நல்ல வேலை, அழகு இவை இருந்தால் தான் இன்றைக்கு பெண் கிடைப்பது எளிதாக இருக்கிறது. மற்றவர்களின் நிலை கவலைக்கிடமாகவே உள்ளது. இந்த நிலையில் வேலூர் மாவட்டம் ஒடுகத்தூர் அருகே தென்புதூர் கிராமத்தைச் சேர்ந்த கன்னியப்பன் என்பவருடைய மூத்த மகன் ஆனந்தன், வயது முப்பத்தி மூணு, கட்டிட தொழிலாளியாக இவர் திருப்பூர், பெங்களூரு, சென்னை பல பகுதிகளுக்கு சென்று வேலை பார்த்து வந்தார். டிசம்பர் ஒரு சனிக்கிழமை அன்று இவரது குடும்பத்தினர் அனைவரும் இவரை விட்டுவிட்டு கட்டிட வேலைக்கு திருப்பூர் சென்று வந்துள்ளார்கள். இந்த நிலையில் ஆனந்தனுக்கு சனிக்கிழமை முன்தினம் இரவு அவருடைய அம்மா கல்யாணி போன் செய்துள்ளார். போனை அவர் எடுக்காத நிலையில் மீண்டும் காலையில் மறுநாள் காலையில் போன் செய்திருக்கிறார். அப்போதும் அவர் போனை எடுக்கவில்லை. இதனால் சந்தேகமடைந்த அக்கம்பக்கத்தில் உள்ளவர்களிடம் அவருடைய அம்மா விசாரித்திருக்கிறார் கல்யாணி. அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள் சென்று பார்த்தபோது வீடு உள்ளே தாய்ப்பால் போடப்பட்டு இருந்திருந்தது. ஜன்னல் வழியாக பார்த்தபோது ஆனந்தன் தூக்கிட்டு உயிரை மாய்த்து கொண்டது தெரிய வந்தது. இதனையடுத்து கதவை உடைத்து உள்ளே சென்று அவர்கள் ஆனந்தனின் உடலை மீட்டனர். இது குறித்து தகவல் அறிந்து வேப்பங்குப்பம் போலீசார் அங்கு சென்று உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் ஆனந்தன் இறப்புக்கு குறித்து தொடர் விசாரணை மேற்கொண்டனர். ஆனந்தன் திருமணம் ஆகாமல் தனிமையில் மன அழுத்தத்துடன் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாகவே இதேபோல் யாருமில்லா நேரத்தில் தூக்கு மாட்டிக்கொண்டு உயிரை விடுவ உயிரை விடுவதற்காக முயற்சித்தார். அப்போது உடனடியாக அவரை மருத்துவமனையில் அனுமதித்து உயிரோடு மீட்டுள்ளனர். இந்த நிலையில் மன அழுத்தத்தில் யாரும் இல்லாத நேரத்தில் தூக்கிட்டு உயிரை விட்டுள்ளார் என்பது போலீசின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தற்கொலை எந்த பிரச்சனைக்கும் தீர்வு அல்ல. உங்களுக்கு மனம் அழுத்தம் உண்டானாலோ அல்லது தற்கொலை எண்ணம் எழுந்தாலும் சில ஒரு மறுவாழ்வு மையத்தை நாடலாம். நன்றி. Thank you. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.